பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் காத்தான்குடி ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலிம்கள் அமைப்பினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லா. எமது அமைப்பு பல பொது வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதை யாவரும் அறிவார்கள். அந்த வகையிலே பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி வழமையாக வருடாந்தம் தாரீகுன் நபி எனும் போட்டியை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். தாரீகுன் நபி என்பதன் பொருள் நபி அவர்களது வரலாறு. அவர்களுடைய வரலாறு பேச்சிலும் எழுத்திலும் பிள்ளைகளுடைய ஆக்கத்திறன்களிலும் வெளிப்பட வேண்டும் என்பதை முன்னாக ஒரு முன் மாதிரியாக கொண்டு தான் இந்த போட்டிகளை நாங்கள் வருடாந்தம் நடத்தி வருகிறோம். இது எட்டாவது வருடம் மாஷா அல்லாஹ் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நான்கு தினங்களாக இந்த போட்டிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதிலே முப்பத்தி ஏழு பாடசாலைகள் விண்ணப்பித்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு பிள்ளைகள் இந்த போட்டிகளிலே கலந்து கொள்ள விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதிலும் விசேடமாக மனன பிரிவு என்று குர்ஆனை மனனம் பண்ணுகின்ற ஒரு போட்டியும், ஹதீஸ்களை மனனமிடுவதற்காக வேண்டி அதற்காக ஒரு போட்டியும், அல்லாஹ்வின் அழகு திருநாமங்களை மனனமிட்டு ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டியது அது அவர்களுக்கு அதில் ஒரு போட்டியை நடாத்தி, மேலும் நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையோடு தொடர்பான சுமார் இருநூறு கேள்விகளை அவர்களுக்கு கொடுத்து அதில் நூறு கேள்விகளை விடையளிக்கின்ற ஒரு போட்டியையும், அல் குர்ஆனுடைய கதைகளாக வருகின்ற கிசசுல் குர்ஆன் என்கின்ற அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு போட்டியையும் நடாத்தி, கட்டுரை, கவிதை, அது குழுப்பாடல்கள் என்ற வகையிலே பிள்ளைகளுடைய ஆக்கத்திறன்களை வெளிப்படுத்துகின்ற குழுப்பாடல்களை நடாத்துவதோடு அரபு எழுத்தணி கலைகளையும் நாங்கள் இந்த போட்டிகளிலே இணைத்து செயல்பட்டு கொண்டு வருகின்றோம். இந்த வருடம் விசேடமாக நாங்கள் அரபு கல்லூரிகளை மையப்படுத்தி அந்த மாணவர்களும் இதில் சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுடைய போட்டிகளையும் நடாத்தி முடித்திருக்கிறோம். நேற்றைய தினம் நடா நடைபெற்றது. அதில் சுமார் எழுபத்தி ஐந்து மாணவர்கள் பல மதரசா அரபு கல்லூரிகளிலிருந்து கலந்து கொண்டது சிறப்பான அம்சமாகும். இன்று காத்தான்குடி அன்னாசர் வித்தியாலயத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஆரம்ப பிரிவு மாணவர்களான தரம் மூன்று, தரம் நான்கு, தரம் ஐந்து ஆகிய மாணவர்களுக்கான அஸ்மாவுல் ஹுஸ்னா, மனனம், சிறு கதை, அதாவது நபி அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற சம்பவங்களை சிறு கதையாக சொல்லுகின்ற இவ்வாறான விடயங்களை அவர்கள் எழுத்து மூலம் வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் அவருடைய குழுச்சேற்பாடு பாடுகள் கசீதாக்களை வெளிப்படுத்தக்கூடிய போட்டிகளையும் மாஷா அல்லாஹ் இன்று நடாத்தக்கூடியதாக அமைந்தது. அதே போன்று இந்த முறை விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ஆரையம்பதி, மட்டக்களப்பில் உள்ள தமிழ் பாடசாலை மாணவர்களுக்கான போட்டிகளை நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் பிள்ளைகளும் கட்டுரை வடிவில் மே மேலும் நபி அவர்களை பற்றி பேசுதல், பாடல் போன்ற நிகழ்ச்சிகளையும் இந்த முறை மேலதிகமாக நடாத்த நாங்கள் திட்டமிட்டு, இவை அனைத்தும் ஒரு சமய நல்லிணக்கத்தை நோக்கமாக கொண்டு வருடாந்தம் மீலாத் விழாவினை இலங்கையில் தேசிய மீலாத் விழாவுக்கான திகதி ஒதுக்கப்பட்டு விடுமுறை அளிக்கப்படுகிறது. அந்த விடுமுறை நாளை நாம் வெறுமனே விட்டுவிடாமல் நபி அவர்கள் என்றால் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, இந்த உலகத்துக்கு எவ்வாறு வெளிச்சத்தை ஒளியை கொண்டு வந்தார்கள் என்கின்ற விடயங்களை நாம் மாத்திரம் மாத்திரம் வழங்காமல் இதனை அந்நிய சமூகத்தினர்களும் வழங்க வேண்டும் என்பதற்காக தமிழ், இந்து, கிறிஸ்துவ, பௌத்த தலைவர்களை நாங்கள் இந்த விழாவுக்கு அழைத்து, மாணவர்களையும் அழைத்து இதனை ஒரு பிரமாண்டமான ரீதியில் அன்றைய தினத்திலே, மீலாத் தினத்திலே எதிர்வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாச்சார மண்டபத்தில் நடைபெற ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த மாணவர்களுக்கு கூடுதலான பரிசுகளை, விலகூடிய பரிசுகளை நாங்கள் வழங்கி அவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் எங்களுடைய இந்த போட்டிக்கு பலருடைய ஆதரவு, ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் மக்களுடைய ஆதரவு வந்து கொண்டிருக்கின்றன. தனவந்தர்கள் முடியுமான தொகைகளை தந்து இந்த விடயத்தை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்கும் வெளியிலே பணங்கள் சேகரிக்கவில்லை, தாமாகவே வழியாக கொண்டு வந்து இந்த விஷயத்தை கண்டறிந்து ஊடகத்தின் ஊடாக விளங்குகின்ற விடயத்தை மையப்படுத்தி எங்களுக்கு பொருளாதார உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய இந்த விடயங்கள் வெற்றி அடைவதற்கு எங்களுடைய ஊடகவியலாளர்களுடைய தொடர் தொடர்பாடலும் தொடர்பும் மிக சிறப்பாக அமைகின்றது. நாங்கள் இந்த விழாவிலே இந்த ஊரிலே இருக்கின்ற கண்ணியமிக்க உலமாக்கள், சேவையாற்றுகின்ற சமூக சேவகர்களையும் அழைத்து இந்த விழாவிலே கௌரவப்படுத்துகின்ற ஒரு திட்டத்தையும் ஒவ்வொரு வருடம் நாங்கள் செய்து வருகிறோம். இந்த முறையும் ஒரு தொகுதியினரை எடுத்து நாங்கள் கௌரவப்படுத்தி பொன்னாடை போட்டி அவர்களுக்கு நினைவு சின்னமும் வழங்க இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய இந்த அறிக்கைகளை வெளி உலகுக்கு காட்டுகின்ற அந்த ஊடகம், அதற்காக செயல்படுகின்ற அனைவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, எங்களுக்கு யாரெல்லாம் எந்தெந்த வகையிலே உதவிகள் ஒத்தாசைகள் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அனைவர்களுக்கும் பிரார்த்தித்து நற்கூலியை அல்லாஹ் வழங்குவானாக என்று கூறி முடிக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.